முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உனக்கு தெரியாமல் நடந்ததையும் உனக்கு தெரியாமல் இனி நடக்கப் போவதையும் நான் சொல்கின்றேன். இதை முழுமையாக கேள் தங்கமே. உனக்கு தெரியாமல் நீ பல நற்செய்திகளை உன்னுடைய செவிகளில் கேட்டு இருப்பாய். ஆனால் அந்த நல்ல செய்தி என்னவென்று உனக்கே தெரியாமல் இருக்கின்றது. உனக்கு இனி நடக்கப் போவது எல்லா இடங்களுக்கும் சென்றுவிட்டு நீ கடைசியில் என்னிடம்தான் வந்தாய். நீயாக வந்ததாய் நீ நினைத்து கொள்கின்றாய். என்னை வணங்க செய்ததே நான் தான் தங்கமே. என்னை வணங்குவதற்கு நானே உன்னை தேர்ந்து எடுத்தேன். அப்படி நீ என்னை தேர்ந்து எடுத்ததனால் உன்னுடைய மனம் இன்னும் குழப்பத்தில் இருந்து தெளிவதாக தெரியவில்லை என்று நீ உணரும் போது எல்லாம் உன்னுடன் நான் இருக்கின்றேன். எப்போதும் நீ எதிர்பார்த்தபடியே எல்லாம் நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றாய். அதில் கொஞ்சம் மாறி போனாலும் ஏமாற்றம் அடைந்து குழம்பி தவிக்கின்றாய் தங்கமே. குழப்பம் வேண்டாம். நீ வாழ்வில் எதிர்கொள்ளும் அனைத்து சிக்கல்களும் எப்படியாவது தீரும் என்ற நம்பிக்கையோடு போராடுகின்றாய். வாழ்க்கை அவ்வப்போது நம்பிக்கை தந்தாலும் நீ எதிர்பார்த்த அந்த வாழ்க்கை கிடைக்காத போது உன் மனம் சலிப்படைகின்றது. மேலும் சுற்றி உள்ளவர்களும் உன்னை காயப்படுத்தும் போது நீ மிகவும் நொந்து விடுகின்றாய். உன் வாழ்க்கையில் இனி நன்மைகள் தொடரும் தங்கமே. பேச்சுவார்த்தை மூலம் சில பிரச்சனைக்கு தீர்வு தந்துள்ளேன். குடும்பத்தில் அமைதி தொடரும். தடைப்பட்ட காரியங்கள் ஒவ்வொன்றாக நடக்கும். சில காரியங்களை தொடர்ந்து தள்ளி போட்டு வந்து உள்ளாய். அதை தொடங்குவது பற்றி கொஞ்சம் சிந்தித்து முயற்சி செய். சிலரின் கண்ணீருக்கு காரணமாக இருந்த விஷயங்கள் முடிவுக்கு வரும். நீ உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கப் போகின்றது. இனி பிரபஞ்சம் உனக்கு இனிப்பான நிகழ்வுகளை உன் இல்லத்தில் நிகழ்த்தப் போகின்றது. நேர்மறையாக சிந்தனைகளை உருவாக்கு. இல்லத்தில் மகிழ்ச்சிக்கான இந்த தருணத்தை நீ மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு இயல்பாக இரு. இனி வாழ்க்கை முழுவதும் நீ மகிழப் போகின்றாய். எப்போதும் என்னையே நினைத்து கொண்டு இருக்கும் உன்னை நான் இனி ஒரு நாளும் கைவிட மாட்டேன். என்னுடைய வாழ்க்கையே இனி நீதான் என் தங்கமே. உனக்கு வேண்டியதை சரியான நேரத்தில் சரியான காரணத்துடன் நான் உனக்கு கொடுப்பேன்.
என் மேல் மட்டும் நம்பிக்கை வைத்து என்னுடன் வா, நான் இருக்கின்றேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கே தெரியாமல் நல்லது மட்டுமே நான் நடத்தி தருவேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.